அரசியல்-A To Z. வணக்கம். இந்திய தேசிய சின்னம். நமது தேசிய சின்னமும் நாம் அறியாத பல விஷயமும். 15 ஆகஸ்ட் 1947 இந்தியா சுதந்திரம் அடைந்தது. அப்பொழுது இந்திய அரசுக்கு மிக சக்தி வாய்ந்த கம்பீரமான தேசிய சின்னம் உருவாக்க திரு ஜவஹர்லால் நேரு தலைமையில் கலந்தோசிக்கப்பட்டன. திரு நேரு அவர்கள் சம்ராட் அசோகர் காலத்து சின்னத்தில் ஏதாவது ஒன்று சரியாக இருக்கும் என்று கூறினார்கள். ஆனால் அசோகர் சம்ராட் காலத்து 84,000 அடையாள சின்னங்கள் உலகம் முழுவதும் பரவி இருந்தன. அவைகளில் தலை சிறந்த சர்நாத் அருங்காட்சியகத்தில் இருந்த அசோகஸ்தம் தேசிய சின்னமாக்க அரசியலமைப்பு சபை முடிவு செய்தது. சிறிய மாற்றம் திருத்தம் செய்து மெருகுபடுத்தி கம்பீரம் குறையாமல் இருக்க ஆலோசனை கேட்கப்பட்டது. குழுவில் இருந்த பத்ருதீன் தியாப்ஜி ஒரு IAS அதிகாரி. தனது மனைவி கலைக்கல்வி சிறப்பு பெற்றவர் என்று சொல்ல அனைவரும் ஒப்புதல் வழங்க திருமதி சுரையா தியாப்ஜி பணியை பூர்த்தி செய்து அரசியலமைப்பு சபையில் வைத்து ஒருமனதாக தேசிய சின்னம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த அசோக் ஸ்தம் பற்றிய முழு விவரம் தெரிந்து கொள்ள 2293 வருடங்கள் கடந்த காலத்தை பார்க்க வேண்டும். வாருங்கள், விவரமாக பார்க்கலாம். மௌரிய வம்சத்தின் மூன்றாவது அரசர் சம்ராட் அசோக் காலத்தில் உள்ள தரவுகள் எடுக்க வேண்டும். சம்ராட் அசோக் வீரம் மிக்க, இரக்கமில்லாத, கடுமையாக இருந்த காலத்தில் கலிங்க போரில் வெற்றி பெற்று சர்நாத் திரும்பிய பிறகு போரில் 1 லட்சத்துக்கும் மேல் வீரர்கள் மக்கள்கள் கொல்லப்பட்டதை நினைத்து மனவேதனையுடன் இருந்தார். பல இடங்கள் சென்று தியானம் செய்து அமைதி விரும்பினார். ஒரு நாள் அருள் ஞானம் பெற்று புத்த மதத்தை தழுவி புத்த மதத்தை பரப்ப துவங்கினார். அது சமயம் செல்லும் இடமெல்லாம் நினைவு தூண்கள் நிறுவினார். அவைகளில் ஒன்றுதான் நமது தேசிய சின்னம். நிறைவு பெறவில்லை, இது துவக்கம்தான். அசோக் ஸ்தம் 4 சிங்கமுகம் 4 புறமும் இருக்கும். ஆனால் 3 சிங்கமுகம்தான் நமது பார்வைக்கு வரும். 4 புறமும் தர்ம சக்கரம் இருக்கும். இந்த தர்ம சக்கரம் நமது தேசிய கொடியின் மைய பகுதியில் உள்ளது. இந்த தர்ம சக்கரம் 24 மணி நேர இயக்கத்தையும் 24 கொள்கைகளையும் கொண்டவையாகும். அது மட்டுமல்ல, ஸ்தம் கீழ்ப்பகுதி முன்புறம் இடது குதிரை, வலதுபுறம் எருது, பின்புறம் வலது சிங்கம், இடதுபுறம் யானை உருவப்படம் இருக்கும். இவைகள் நேர்மை, வீரம், வேகம், உழைப்பை குறிக்கும்.
இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் ஒரு கேள்வி எழும். சார்நாத் அருங்காட்சியகத்திற்கு அசோக் ஸ்தம் எப்படி வந்தது? அதை அறிய 18ஆம் நூற்றாண்டுக்கு செல்ல வேண்டும். முகலாயர் காலத்தை கடந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தை பார்க்க வேண்டும். முதலில் 1861 British archaeologist Sir Alexander Cunningham முதல் அடையாளம் கண்டுபிடித்தார். வைசாலி பீகார் மாநிலம் மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி மாவட்டத்தில் இருந்து 12 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள வருண நதிக்கரையில் உள்ள சார்நாத்தில் ஆய்வை துவங்கினார். வெற்றியும் கண்டார். சார்நாத் நகரம் கண்டுபிடித்தார். அசோகர் காலத்து நினைவு சின்னங்கள் கண்டுபிடித்த பெருமையும் அலெக்சாண்டர் கம்மிங்கமை சாரும். Alexander Cunningham British army engineer, Bengal engineering group. அவர் காலம் 23 ஜனவரி 1814 முதல் 28 நவம்பர் 1893. இவர் ஒரு இன்ஜினியர் மற்றும் ஆர்காலஜிஸ்ட். அவர் பல புத்தகங்களை எழுதியுள்ளார். ஆய்வு மற்றும் அனுபவம், இன்ஜினியரிங், நாணயவியல், வரலாறு பற்றிய விவரங்களை கொண்டது. அவர் எழுதிய நூல்கள் இன்றும் பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தில் உள்ளது. அலெக்சாண்டர் கம்மிங்கமுக்கு பிறகு வந்த Sir John Marshall, the director general of India, Sarnath அருங்காட்சியகம் உருவாக்கியவர். 1904 முதல் 1910 வரை காலத்தில் இந்த அருங்காட்சியகம் உருவாக்கப்பட்டது. சர்நாத்தில் அசோக் ஸ்தம் 1905 தோண்டி எடுக்கப்பட்டன. அதே இடத்தில் இன்று அருங்காட்சியகமாக உள்ளது. மேலும் பல தூண்கள் அலகாபாத், டெல்லி, வைசாலி, ஜான்சி, கோர் நகரங்களில், அதாவது ஹரியானா, உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் 19 ஸ்தம் உள்ளது. சிங்கம், பசு, யானை உருவப்படங்கள் உள்ளன. ஸ்தம் நான்கு புறமும் அசோக பிரம்மி எழுத்தில் பிரகிருத்திக் மொழியில் வரலாறுகள் எழுதப்பட்டுள்ளன. குறிப்பாக சார்லஸ் ரோபர்ட் அலன் பத்திரிகையாளர் விவரமாக கட்டுரைகள் எழுதியுள்ளார்கள். அடுத்து 1947க்கு வருவோம். 26 ஜனவரி 1950 நமது தேசிய சின்னமாக அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. அதன் பிறகு பாஸ்போர்ட் மற்றும் ரூபாய் நோட்டுகள், முத்திரைத்தாள்கள் போன்றவைகளில் தேசிய சின்னம் உள்ளது. இதை சாந்தி நிகேதன் கலையாசிரியரின் ஆசிரியர் நந்தலால் போஸ் அவர்களின் மாணவர் தீனநாத் பார்கவி சிறிய மாற்றம் செய்து வழங்கினார். அவைகள் இன்றும் உபயோகத்தில் உள்ளது. நமது தேசிய சின்னத்தின் நோக்கம், அதாவது மோட்டோ, தமிழில் உண்மை மட்டும் வெல்லும் அல்லது வாய்மையே வெல்லும், இந்தியில் சத்தியமே ஜெய்தே என்று பொருள். இவை தேவநகரி எழுத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளன.
அடுத்து சென்ட்ரல் விஸ்டா புதிய பாராளுமன்ற கட்டிடத்தில் 11 ஜூலை 2023 நமது தேசிய சின்னம் பொருத்தப்பட்டன. அவை 9500 கிலோ எடை, 6.5 மீட்டர் உயரம், வெண்கல உலோகத்தில் உருவாக்கப்பட்டுள்ளன. இதை உருவாக்கியவர் மகாராஷ்டிரா மாநிலம் அவுரங்காபாத் மாவட்டத்தைச் சேர்ந்த சுனில் ஜியாரோ என்பவர் உருவாக்கினார்கள். மேலும் யார் யார் இந்த சின்னத்தை உபயோகம் செய்யலாம்? ஜனாதிபதி, உதவி ஜனாதிபதி, பிரதமர், முதலமைச்சர், மத்திய மாநில அமைச்சர்கள், நீதிபதிகள், உயர் அதிகாரிகள், ஆளுநர்கள், உதவி ஆளுநர்கள் பதவியில் இருக்கும் போது உபயோகம் செய்யலாம். தேசிய சின்னம் பொதுமக்கள் யாராவது தவறாக பயன்படுத்தினால் 3 வருடம் சிறை தண்டனை, 5000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும்.